உம் ஆறுதல்கள் எவ்வளவு இனிமையானவை! கர்த்தாவே, உமது வார்த்தையின் மூலமாக உம்மை பார்க்கிறேன். ஆதலால் நான் உம் வார்த்தையை சந்தேகப்படுவதில்லை. அவைகளை என் மனதில் எழுதி வைத்துக் கொள்வதால் எப்போதும் உம்மை என் கண்முன்னே நிறுத்திக் கொள்கிறேன். நீர் எட்டாத உயரமாய் இருந்தாலும், சர்வ பூமிக்கும் தேவனாக இருந்தாலும், எனக்கு உமது உண்மையை விட்டு கொடுப்பதில்லை. உமது வார்த்தையின்படி எப்போதும் எனக்கு செய்கிறீர், தவறுவதே இல்லை. நீர் எவ்வளவு பெரியவரோ அவ்வளவு உம் உண்மையும் பெரியது. ஆகையால் கர்த்தாவே, உம் வார்த்தைகளை நான் உறுதியாக பற்றி கொண்டேன். அவை கடும் காற்றிலும் கடும் மழையிலும் கடும் வெள்ளத்திலும் நம்பிக்கை தந்து என்னை மிரளாது காத்தன. கொடுமைகள் நேர்ந்தாலும் அசையாது பாதுகாத்தன. எத்தனை துன்பங்கள் எனக்கு நேரிட்டாலும் நான் உம் வார்த்தையின் மேல் நம்பிக்கையாக இருக்க கற்றுக்கொண்டேன். அவை என்னை காப்பாற்ற தவறுவதே இல்லை. நீர் எனக்கு உயர்ந்த அடைக்கலம். உம்மை நினைத்து படுத்துக்கொண்டேன். அத்தனையும் ஆபத்துகள், சொல்லொண்ணா வேதனைகள், கடந்து போக முடியாத துயரங்கள். ஆனாலும் என் இளைப்பாறுதல் உம்மிடமிருந்து வந்தது. உமது வலது கரம் என்னை அணைத்து கொண்டது. நீர் என்னை ஆறுதல் படுத்தினீர். நான் தனியே இல்லை என்றீர். என்னை விட்டு நீர் விலகவில்லை. தனியாய்த்தான் நின்றேன். என் உறவினர்கள் விலகிவிட்டனர், நண்பர்கள் மறந்துவிட்டனர். என் வேதனையை புரிந்து கொள்வோர் இல்லை. என் மனக்காயங்களை குணமாக்க எங்கும் இடமில்லை. ஆனாலும் கர்த்தாவே, நீர் உம் வார்த்தையை அனுப்பினீர். சடுதியாக எனக்கு உதவி செய்தீர். திரளான ஆபத்துகளை அதட்டினீர். உம் கடிந்து கொள்ளுதலால் அவை விலகி ஓடின. எத்தனை முறை என்னை இடுக்கண்ணிலிருந்து நீர் எடுத்து விட்டீர். நான் இதனால் ஆபத்துகளைக் கண்டு பயப்படுவதில்லை. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் எனக்கொரு தேவன் இருக்கிறார். அதிகாலையில் எனக்கு இரங்கி ஆலோசனைகளை தருவார். ஆகையால் எதிரியோடு நான் சண்டை போட மாட்டேன். அவதூறு வார்த்தைகளால் யுத்தம் பண்ண மாட்டேன். தந்திர ஆலோசனைகளையும் நம்பேன். பொய் சாட்சிகளை உதவிக்கு அழைக்க மாட்டேன். தீமையை நன்மையினால் மேற்கொள்ள நீர் கற்றுக் கொடுத்தீர். பற்றி கொண்டு போராடுவதை காட்டிலும் மன்னித்து விட்டு கொடுக்க கற்றுக் கொடுத்தீர். நான் இழந்தாலும் நீர் எனக்கு நிறைவாக தருகிறீர். என்னத்தை இழந்தாலும் நான் உம் அன்பை இழக்கவே மாட்டேன். இதனால் என்னை உம் பிள்ளை என்று உயர்த்தினீர். ஒரு வழிப்போக்கனல்ல நான் உமக்கு. யாரோவென நினைத்து உம்மால் என்னை கடந்து போக முடியாது. நான் சத்துருவை சிநேகியுங்கள் என்ற உம் வார்த்தையை காப்பதால் உம் பிள்ளையாக மாறிவிட்டேன். பரலோகமே என்னை பார்த்து குதூகலிக்கிறது, தன் பிள்ளையென கொண்டாடுகிறது. உலகத்தில் அவதூறுகள் என்னை சூழ்ந்திருந்தாலும் உம் பாதுகாப்பு என்னை நிரப்புகிறது. உம் வார்த்தையால் நம்பிக்கையும் தைரியமும் என்னை சந்திக்கிறது. நஷ்டத்தினால் கலங்க வேண்டிய நான் சந்தோஷத்தினால் திருப்தி அடைந்திருக்கிறேன். பரலோகத்தையே சந்தோஷப்படுத்தி விட்டேனே, யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? இதை பார்த்த பின் என்னை சுற்றியுள்ள கஷ்டங்கள் என்னை கலங்க பண்ணவில்லை. தேவனே, உம் உண்மையான வார்த்தைகள் மாறுவதே இல்லை. தவிக்கிற எனக்கு அவை தேன் அடைகள். எவ்வளவாய் சோதிக்கப்பட்டாலும் அவைகள் என்னை வழி விலகாதபடி காக்கின்றன. அவைகளை பற்றி கொண்ட நான் ஜெயிக்க தவறுவதே இல்லை. உபத்திரவங்களால் நான் உரமேற்றி கொண்டேன். பாடுகளால் நான் பக்குவப்பட்டேன். பதறாமல் உம்மையே சார்ந்து கொள்ள உம் வார்த்தைகள் என்னை பழக்குவித்தன. பிறர் பயமுறுத்துவதைக் கண்டு அலட்சியம் செய்கிறேன். என்னோடு தேவனே இருக்கிறார். யார் எனக்கு என்ன செய்துவிட முடியும்? பரீட்சைகளால் நம்பிக்கை அடைந்தேன். தேவனே, உம் வார்த்தைகளின் உண்மைகள் மாறாதவை. அவைகள் போலியான மாய்மால பிதற்றல்கள் இல்லை. உண்மையிலும் கடைந்தெடுத்த உண்மைகள். பக்தியான அலங்கார வார்த்தைகளில் நீர் பிரியப்படுவது இல்லை. தேவனே, உமது ஞானத்தினால் என்னை நிரப்புகிறீர். ஆமாம், இச்சிப்பதே என் குணமாகி போனதால் உம் ஞானம் நான் இச்சிக்கிறவைகளை மறக்கடித்தது. நான் காப்பாற்றப்பட்டேன். என் புத்திக்கு சிறப்பாக தெரிந்ததை காட்டிலும் உமக்கு நலமாகப்படுவதே எனக்கு நல்லதென கண்டேன். என் பார்வைக்கு உயர்வானது எதுவும் வெறும் மாயை என புரிந்தது. அந்தஸ்தான வாழ்க்கை, சமுதாயத்தில் உயர்வான பகட்டான வாழ்க்கை, இவைகளை அடைய எவ்வளவாக பிரயாசப்படுகிறேன். மயக்கும் வாய்ப்புகளை தேடி தேடி தவித்து ஓடுகிறேன். அவை கிடைத்தாலும் அதில் மனம் நிறைவடைவதில்லை. இன்னும் இன்னும் என என் மனம் இயங்குகிறது. நிம்மதி கிடைக்கவில்லை. தேவன் எனக்கு எதை தந்தாலும் அதில் திருப்தி கொள்ள சொல்லி தந்தீர். கொஞ்சம் இருந்தாலும் போதும். உம் சித்தமானது எதுவோ அதுதான் சரியென கண்டுபிடித்தேன். இச்சிக்கிற என் சித்தமெல்லாம் இனி வேண்டாம். என் புத்தி அடங்காது என்று புரிந்து கொண்டேன். உம் பார்வைக்கு உயர்வானதே உயர்வானது என்று விளங்கியது. நான் அடங்க கற்றுக்கொண்டேன். நீர் எனக்கு மறைவான ஞானத்தை போதித்தீர். அதை கற்றுத்தராவிட்டால் நான் காற்றோடு காற்றாக என்றோ காணாமல் போயிருப்பேன். எனக்கு நன்மை எது தீமை எது என்று புரிந்து கொள்ள தெரியாது. ஆமாம், ஆதலால் தேவனே, நீர் என்ன சொல்கிறீரோ அது போதும், அதன்படி செய்கிறேன். நீர் காண்பிக்கிறபடி மாத்திரம் நடப்பேன். உம் ஞானம் என்னை புரிந்து கொள்ள உதவியது, என்னை புரிந்து கொள்ள உதவியது. நான் உமக்கு மிக சமீபமாக இதனால் வந்தேன். என் கடின இருதயம் காணாமல் போனது. ஆறும் என் ஆவியும் எளிமையாக மாறியது. தேவனே, எனக்கென்று உறுதியான சித்தம் ஒன்று இல்லவே இல்லை. என் நினைவுகள் இப்போது தாறுமாறாக ஓடுவதில்லை. உமது ஞானம் என்னை சுற்றி அரண் போல காக்கிறது. வீணான ஆசைகள், பயங்கள், கவலைகள் வந்து அலைக்கழிப்பதே இல்லை. எது என்னை தூண்டினாலும், நன்மை எதுவென காண்பித்தாலும், தேவ சித்தது எது என நான் தேடி பார்க்கிறேன். உமக்கு சித்தமில்லாத எதுவும் எனக்கு நன்மை இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். தீமை எது என்று நான் பயப்படுவதும் இல்லை. எனக்கு நன்மை எது, தீமை எது என்பதை தீர்மானிக்கும் வேலையை உம்மிடம் விட்டுவிட்டேன். ஆகையால் நீரே தேவன், எனக்கு வேறு தேவன் எனக்கு இல்லை. என் அமைதியை இனி யாரும் கலைக்க முடியாது. நீர் போ என்றால் போகிறேன், வா என்றால் வருகிறேன், இதை செய் என்றால் செய்கிறேன். இனி எதுவும் என் புத்தியின்படி இல்லை. ஆகையால் பரலோகம் எனக்கு சமீபமாக வந்தது. என் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. என்ன, உம் இஷ்டப்படி நடப்பதால் மனுஷர்களின் பாராட்டுதலும் அங்கீகாரமும் கிடைப்பதில்லை. அதனால் என்ன? தேவனே, உலக நன்மைகளை காட்டிலும் உமது பரிசுத்தத்தையும் நீதியையும் எனக்கு தந்தீர். என் மனம் கீழானவைகளையே நேசித்தாலும் மேலானவைகளால் அலங்கரித்து நீர் என்னை சிறப்பிக்க பண்ணும்போது நான் திகைப்படைகிறேன். இவைகளை நான் உம்மிடம் கேட்கவில்லையே. பட்ட பாடுகளும் கடந்து வந்த அவமானம் நிறைந்த கஷ்டங்களும் உலக நன்மையை தேடியா அனுபவித்தேன்? இல்லை, இல்லவே இல்லை. சிலுவையின் வலிகள் என்னை உலகத்தை சுகமாக அனுபவிக்கும்படிக்க அனுமதித்தீர். இவை பரலோகத்தையே எனக்கு திறந்து விட்டது. அளவில்லாத உம் அன்பை அள்ளி தந்தது. இவைகளால் திக்குமுக்காடி போனேன். இயேசுவை போல நானும் மரணத்தை ஜெயித்தவன். என்னை குறித்த தேவசித்தமெல்லாம் நிறைவேற்றிய நீதிமான் நான். என் புத்தி செயலிழந்து போனதால் இச்சிக்க மறந்த பரிசுத்தவான் நான். மனுஷனாக பிறந்த யாரும் தொட முடியாத உயரம் என்னை உயர்த்தி அழகு பார்த்தீர். இயேசு மட்டுமல்ல, அவரை பின்பற்றுகிற நானும் அவரைப் போல பரிசுத்தமும் நீதியும் பெற்றதால் அவரைப் போல மகிமையும் படுகிறேன். நானும் மரித்தேன், ஆனாலும் பிழைத்திருக்கிறேன். இந்த உலகத்தின் அதிபதிக்கு என்னிடம் பங்கில்லை. தேவனே, நீர் நல்லவர், உம்மிடம் எவ்வகையிலும் பொய்யில்லை. ஆகையால் உம்மை பின்பற்றுகிறேன். உமது வழிகள் எவ்வகை சோதனையிலும் வளையாதவை.
உம் வார்த்தைகள் மாறியதே இல்லை. நீர் உம்மை சார்ந்து கொள்ளும்போது விலகியதே இல்லை. என் கூட இருக்கிறீர். நீர் ஒரு மனிதனல்ல மனம் மாறுவதற்கு. ஆகையால் உம்மை நம்புகிறேன். என்னை காக்க, ஆலோசனை சொல்ல, பலப்படுத்த உம் ஒத்தாசை எனக்கு தவறுவதே இல்லை. என்னிடம் குறைகள் இருந்தாலும் நீர் விட்டு கொடுக்க மாட்டீர். என் மதியீனங்களை நீர் சகித்துக் கொள்கிறீர். என் தந்திர ஆலோசனைகளை நீர் புறம்பாக்குகிறீர். உம் கண்டிதத்தால் என் முயற்சிகளை அடக்கி என் கால்கள் வழுகாதபடி நீதியின் பாதையில் நடத்தி தப்புவிக்கிறீர். நான் உமக்கு ஒரு பொருட்டல்ல என விட்டுவிடாமல் கவனமாக அறிவையும் உணர்வையும் தந்து வழி நடத்துகிறீர். ஆகையால் தேவனே, நீர் எனக்கு நல்லவர். உறுதியான உம் வார்த்தைகளை பிடித்து கொண்டு நடக்கிறேன். மனுஷர்களுடைய ஆலோசனைகள் எம்மாத்திரம், அவை மண் குதிரை. உம் ஆலோசனையும் பலமும் இருக்கும்போது மனுஷர்களை சார்ந்து கொள்பவன் சபிக்கப்பட்டவனே. அவர்கள் புத்தி யுக்தி அவர்களுக்கே வெட்கமாக முடியும். நீரோ என்னை கண்டித்தாலும் உம் அடைக்கலமே எனக்கு நல்லது. ஆகையால் எனக்கு நீர் தூரமாக இருக்காதீரும். எட்டாத உயரமாக விலகி போகாதபடி என் புத்தியை அடக்கும். ஒருபோதும் என் யோசனையின்படி நான் நடக்க துணியேன். உமக்கு பயப்படும் பயத்தை இருதயத்தில் வைத்தேன். உம் சித்தப்படி மாத்திரம் நடக்கட்டும் என்றேன். ஒட்டுமொத்த உலகமும் உம்மை மறந்துவிட்டது. அவர்கள் யோசனைகள் எதுவுமே உம்முடையது அல்ல. அவர்கள் ஞானம் விலக பண்ணும் தந்திரமே. முழு உலகமும் உம்மை புரிந்து கொள்ளவில்லை. அவை என்னை நேசிக்கிறவர்களால் ஆனது. தாய், தகப்பன், சகோதரன், சகோதரி, பிள்ளைகள் என என்னை நேசிப்பவர்களால் ஆனது. அவர்கள் நல்ல ஆலோசனைகளை எனக்கு தருகிறார்கள். ஆனால் என்னை வழிவிலக பண்ணவே அவை கட்டாயப்படுத்துகின்றன. அதன்படி செய்யாவிட்டால் அவர்கள் என்னை பகைக்கிறார்கள். என்னையும் உம்மை புறக்கணித்தது போல புறக்கணிக்கிறார்கள். இது வலி நிறைந்தது. அவர்களை பகைக்கவும் மனதில்லாமல் உம் வழியை விட மனதில்லாமல் தவிக்கிறேன். யாரையாவது நான் பகைத்தே ஆக வேண்டும். ஒன்று உம்மை அல்லது அவர்களை. இந்த உலகத்தோடு சமாதானமாக நடக்க முடியவில்லை. கண்களின் இச்சைகளினால், ஜீவனத்தின் பெருமையினால் அவர்கள் வழிகாட்டுதல் அமைந்திருக்கிறது. தேவனால் நடத்தப்பட வேண்டுமானால் நான் இந்த உலகத்தாரால் நடத்தப்படுவதிலிருந்து விலகிவிட வேண்டும். என்னை யாரும் நீர் நேசிப்பது போல நேசிக்க முடியாது. நீர் ஒருவரே எனக்கு நன்மை எது தீமை எது என்பதை தீர்மானிக்க முடியும். எனக்கு நெருங்கிய விசுவாசி கூட இதை சரியாக செய்ய முடியாது. அவர்களுக்கு அனுபவம் பத்தாது. ஆகையால் மனுஷர்களுடைய ஆலோசனைகளை நான் மதிப்பதில்லை. எப்போதும் உம் வெளிச்சத்தை மட்டுமே நாடுகிறேன். தேவனே, எவ்வளவாக உலகத்தார் யாவரும் உமக்கு எதிராக நிற்கிறார்கள். அவர்கள் பலம், அவர்கள் வீரம், அவர்கள் ஜாதி, அரசியல் செல்வாக்கு, பணபலம் இவைகளை பெருக்கிக் கொள்கிறார்கள். தங்கள் புத்தியை சார்ந்திருப்பதால் அவர்களை பார்த்து நீர் நகைக்கிறீர். சடுதியில் வரும் ஆபத்தை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். ஓ, ஒட்டுமொத்த உலகமும் உம்மை மறந்தே விட்டது. தேவனே, கசப்பான வழிகளில்தான் நீர் என்னை நடத்துகிறீர். வியாகுலம் என்னை சூழ்ந்து கொள்கிறது. என் தைரியத்தையும் உம்மேல் வைத்திருக்கிற என் நம்பிக்கையையும் அவை கேலி செய்கின்றன. அவமானத்தால் நிறைந்திருக்கிறேன். என் மேலேயே நான் பரிதாபம் கொள்கிறேன். துயர நாட்கள் எப்போது முடியும்? பெருமூச்சு ஓயவில்லை. பாடுகளால் என்னை சிறுமைப்படுத்தினீர். இவ்வளவாக சிறுமைப்படுத்துவேன் என்ன நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஆனாலும் நீர் என்னை ஆதரிக்கிறீர். வானளவாக இவ்வளவாக இருக்குமென என் நம்பிக்கையை பெருக பண்ணுகிறீர். பொறுமையினாலும் அன்பான ஆறுதல்களினாலும் என் ஆத்துமாவை அமர பண்ணுகிறீர். கண்ணீர்கள் என்னையே வெறுக்க பண்ணுகின்றன. எப்போது விடியும் என எதிர்பார்த்த நான் உம் வாக்குத்தத்த வசனங்களால் தைரியம் கொள்கிறேன். வாழ்க்கை காடியைப் போல கசக்கிறது. என் கண்முன்னே வருடங்கள் வேகமாய் கரைகின்றன. வாழ்க்கையில் வீணாய் நான் காத்திருந்த நாட்கள் தான் அதிகம். யாருக்கு புரியும் என் வலிகள்? உம்மையல்லாமல் யாரிடம் நான் புலம்புவேன்? என் அவலங்களை பார்த்து நீர் தூரமாக இருக்கவில்லை. தனியே என்னை தவிக்க விடுவதும் இல்லை. உறுதியான உம் வாக்குத்தத்தம் இல்லாவிட்டால் நான் எப்படி நிலைத்து நின்றிருக்க முடியும்? அவை தரும் தைரியம் இருக்கிறதே, அது அலாதி. முகத்தில் அறைந்தால் போல அனைத்து பயங்களையும் ஒரே அடியாய் அடக்கி போடுகிறது. ஆதலால் நான் முடங்கி கிடக்காமல் எழுந்து என் வேலைகளை செய்கிறேன். என் சிறுமையை மறந்து நான் சிரிக்கிறேன். பாடுகளில் நான் உம் முகத்தை தரிசிக்க முடிகிறது. உம் வார்த்தையின் உண்மையை புரிந்து கொள்கிறேன். பாடுகளின் மத்தியில் காண முடியாத தேவனை நெருக்கமாக நின்று காண இப்பாடுகள் எனக்கு உதவின. என் நித்திய பிதாவாக உம்மை எனக்கு பாடுகள் அறிமுகப்படுத்தின.